ஒழுங்கா பத்திரமா பாத்துக்கணுமா.
பிள்ளைய பத்திரமா பாருமா, இனிமே பத்தி எதையும் கொடுத்துறாத.
சரியா? சரியா?
இனிமே ஒன்றும் கொடுக்க தேவையில்லை.
அதெல்லாம் இல்லை, அது கொஞ்சம் மருந்து எழுதி தரேன், அதை மட்டும் கொஞ்சம் டானிக் மட்டும் கொடுங்க.
சரிங்க சார், சரிங்க சார், நல்லா இருப்பீங்க.
சரிங்க சார்.
நான் வச்சுக்கிறேன்.
சரியா?
கொண்டு
இல்லை, எங்கேம்மா கூட்டு போறாங்க?
உள்ள கொண்டு போயிருக்காங்க, ஐசிசிலேயே இதுலேயே கொண்டு போயிருக்காங்க.
ஐயோ,
நான் என்ன செய்யட்டும் எனக்கு தெரியலையே. இப்போ செத்த வர்றதுக்குலையும் பறக்காம இரு செத்த நேரம். நீ செஞ்ச காரியத்தில்
சரி, அதெல்லாம் நல்லா வந்துருவா. அதெல்லாம் குழந்தைக்கு ஒன்றும் ஆகாதுமா, வந்துருவாங்க.
நீ இப்போ ஒரு மனசா சார், எனக்கு பதக்க பதக்குன்னு இருக்குது.
அதெல்லாம் நல்லா வந்துருவா.
ஆள் இருந்து நம்மளுக்கு பார்க்குறாங்களா? நம்ம ரெண்டு பேரும் கிடந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதெல்லாம்
பயமா இருக்குது. செத்த இரு. கடவுளே அறியவா, நான் என்ன செய்ய போறேன்னு தெரியலையே. எனக்கு ஒரே குழப்பமா இருக்கே.
நல்லா குழந்தை நல்லா வந்துருவா, இரு.
இந்த பிள்ளைக்கு தினாவட்டா சொல்லுதே ஒவ்வொன்றையும். சார் என்னாச்சு சார்?
கொஞ்சம் அறிவு இருக்காமா? யாரும்மா குழந்தைக்கு சோறு கொடுத்தது?
சார் நான் வீட்டு வேலையை செத்த வெளியில போய் பார்க்க போயிட்டு இந்த பிள்ளைக்கு அதுக்கு சாப்பிட கொடுத்ததுக்கு அந்த பிள்ளை கொடுத்து போச்சு தெரியலையே.
ஏமா உங்களுக்கு அந்த பிள்ளைக்கு தான் அறிவு இல்லைன்னா உங்களுக்கு அறிவு இல்லையாம்மா? ஏமா
நான் அதுக்கு தான் சார் கொடுத்துட்டு போனேன், சாப்பிடுமா அப்படின்ட்டு. இந்த புள்ள நமக்குன்னு வாரத்துக்குள்ளே 4 வா ஊட்டி போச்சு.
அது ஒன்றும் இல்லை சார், குழந்தை ஒரு 2 வாய் பசியா இருந்துச்சு, இத்தனை மாதிரி சோறு.
ஏமா நீ என்ன தாய் மாதிரியா பேசுற?
ஏம்மா பசியா இருந்தா பால் தானம்மா கொடுப்பாங்க,
பிறந்த குழந்தை 5 நாள் குழந்தைக்கு யாராவது சோறு கொடுக்கலாமாம்மா?
பால் கொடுப்பாங்கல்ல.
அந்த பிள்ளைக்கு தான் அறிவு இல்லை, நீங்க எங்கம்மா போனீங்க?
நான் அதுக்கு சோறை கொடுத்துட்டு நான் வெளியில வேலை அப்படி அப்படியே கிடந்துச்சு. நான் பார்க்கத்தானே போனேன். வந்து வாக்க 4 வாயை ஊட்டி வச்சேன்.
ஏமா குழந்தைய 6 மாசம் வரைக்கும் குழந்தைக்கு பாலை தவிர எதுவுமே கொடுக்கணுமா? தாய்ப்பால் மட்டும் தான் கொடுக்கணும்.
இந்த புள்ள கொடுத்து குறிச்சே நான் என்ன செய்யறேன்னு தெரியல. ஐயா எப்படினாலும் பாருங்கய்யா, எப்படி சார் இருக்குது என் பிள்ளையா பேத்திக்கு.
இப்ப ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, குழந்தை நல்லா மூச்சு விடுது, நல்லா தான் இருக்கு.
ம்,
சோறு கொஞ்சம் நாள் இதுக்குள்ள போயிருந்துச்சு, அதை எடுத்தாச்சு. சரியா?
அதுக்கு தானே நான் பார்த்தேன். நாசியில போயிருந்துச்சுன்னா ஒண்ணுமே செஞ்சிருக்க முடியாது.
இப்போ என் பொண்ணுக்கு நல்லா இருக்கா?
இப்ப நல்லா இருக்குமா குழந்தை? இனிமே நீங்க குழந்தைக்கு இந்த சோறு இது
அத்தாடி நல்லா இருக்குது. இனிமே இந்த பிள்ளைகிட்ட நான் போகையில நான் தான் வச்சுக்கிறேன்னு எதா இருந்தாலும் இந்த பிள்ளைகிட்ட இது பண்ணக்கூடாது.
எதா இருந்தாலும் நீங்க கேட்டுதாம்மா, டாக்டர்கிட்ட கேட்டுட்டு நர்ஸ்கிட்ட கேட்டுட்டு தாம்மா பண்ணணும். சரியா?
கேட்டுக்க சார்கிட்ட என்ன கொடுக்கணும் ஏது கொடுக்கணும்ட்டு.
சரியா? அவங்க நர்ஸ் வந்து உங்களுக்கு என்ன ஏதுன்னு வந்து சொல்லுவாங்க.
சரி,
நீங்க ஒழுங்கா பத்திரமா பாத்துக்கணுமா.
பிள்ளைய பத்திரமா பாருமா, இனிமே பத்தி எதையும் கொடுத்துறாத.
சரியா? சரியா?
இனிமே ஒன்றும் கொடுக்க தேவையில்லை.
அதெல்லாம் இல்லை, அது கொஞ்சம் மருந்து எழுதி தரேன், அதை மட்டும் கொஞ்சம் டானிக் மட்டும் கொடுங்க.
சரிங்க சார், சரிங்க சார், நல்லா இருப்பீங்க.
சரிங்க சார்.
நான் வச்சுக்கிறேன்.
சரியா?
கொண்டு மருந்து மாத்திரை என்னமோ கொடுத்துருக்கீங்களா சார்?
இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் வேணாம்மா, புள்ள நார்மல் ஆயிடுச்சு. சரியா?
சரிங்க சார், சரிங்க சார், நல்லா இருப்பீங்க.
நீங்க பத்திரமா பாத்துக்கிறேன்னு. சரியா? இனிமேலாம் இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
ஆத்தாடி இந்த பிள்ளைகிட்ட மொதல் சொல்லுங்க.
எதா
இந்த புள்ளாதான் என்னமும் செஞ்சு வரும்னு பயமா இருக்கு.
ஏமா பெத்த தாய் தாம்மா குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும். சரியா? பெத்த தாய் பாத்துக்கலன்னா வேற யார் குழந்தைய பாத்துக்கிருவா?
சரி சார்.
இனிமே எதையும் செஞ்சிடாத, நம்மளை இது பண்ணி விட்டுருவாங்க.
ரொம்ப அசால்ட்டா இருக்காதியம்மா, குழந்தைய பத்திரமா பாத்துக்கணும்.
எந்த சாமி புண்ணியமா என் பேத்திய காப்பாத்தி கொடுத்துட்டீங்க.
சரியா? குழந்தை கிடக்கிறதுலாம் பெரிய விஷயம். அவங்க குழந்தை இல்லாம இருக்கா, இவ்வளவு அசால்ட்டா பிறந்த 5 நாள் குழந்தைக்கு நீங்க வந்து சோத்தை கொடுத்துருக்கீங்களே அம்மா, கொஞ்சமா அறிவுங்கிறதே இல்லை. கிளம்புங்கம்மா, குழந்தைய பத்திரமா பாத்துக்குங்க. சரியா? சரி, பார்த்து போயிட்டு வாங்கம்மா.
சரிங்க.
வாமா வாமா.